ஆசை அன்பெல்லாம் அள்ளிக்கொள்ளும் ரோஜா, பேசும் என்னைத்தான் கொஞ்சம் பாரு ராஜா. ஆசை அன்பெல்லாம் அள்ளிக்கொள்ளும் ரோஜா, பேசும் என்னைத்தான் கொஞ்சம் பாரு ராஜா. நேசம் என்னை தொட்டது நெஞ்சம் எங்கும் கெட்டது, நிம்மதி எங்கும் காணுகின்றது. ஆசை கன்னி பெண்ணானுங்க கண்ணாலே பாருங்க, என் உள்ளம் பாட பாட இன்பம் அது தோணுங்க. கன்னி பெண்ணானுங்க கண்ணாலே பாருங்க, என் உள்ளம் பாட பாட இன்பம் அது தோணுங்க. என் உள்ளம் துடிக்குதே உறவாட நினைக்குதே, என் உள்ளம் துடிக்குதே உறவாட நினைக்குதே, என்னால் உன் ஆசை பல தோன்றுதே. ஆசை அன்பெல்லாம். வணக்கம். தோன்றின் புகழோடு தோன்றுகே அக்னி தோன்றி தொடர்பு நன்றி. அப்படிப்பட்ட வள்ளுவர் வாக்கு கிணங்க பூ மணக்கு, புகழ் மணக்கு, பொற்பில் ஏழு மணக்கு, இசை மணக்கு, இனிய சந்தன மணக்கு. அப்படிப்பட்ட இந்த சத்தியபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய சத்தியசீல மன்னருக்கு மகளாக பிறந்து முத்தழகி என்ற பெயருடன் சீர சிறப்பு மகன் வருகின்றேன். இருந்தாலும் அனுதினம் கள்ளிச்சாலை செல்வது வழக்கம். என்னுடைய தோழனை காணவில்லை. தோழா தோழா,
நீ காட்டி அந்த மாதிரி பண்ணாங்க ரெண்டு நாள் சொல்லிட்டு நானு அவசரமா கூட கையில மூத்திரம் பேசிக்கிட்டு
என்னடா டவுசர் டேய் வாடாங்க வாடாங்க.
இந்த கப்பல அநியாயம் பண்ணல. இந்த மாதிரிலாம் நியாயமா? ஒரு மூத்திரம் பையனை விடுறீங்களா? நியாயமா கோபாலு? தங்கச்சி நாய்க்கு வச்சிருச்சுப்பா.
ஏன் வர மேல வர மேல வர.
வரேங்க ஏம்மா,
ஆமா,
நீ ஆர்வ கொலங்களை ஜிப்பு கூட போட்டல சொல்லியம்மா.
டேய், அனுதினம் எங்க செல்வது வழக்கம்?
ஓ, எங்க போவோம்? கல்வி சாலைக்கு போவோம்.
ஆமா, இன்று தாமதம். ஏதோ அண்ணனிடம் செய்தி வந்திருக்குன்னு சொன்னீங்களே, என்ன அர்த்தம்?
அம்மா விஷயம் தெரியலா?
என்ன
அண்ணன் உன்னை அவசரமா பாக்கணும்னு கூப்பிடுறாரு.
அப்படியா?
தெரியலையே.
அப்படியா?
உங்க ஓடியா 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 ஓடியா.
சரி, புறப்பட சீக்கிரமா.
மகாராஜா
ஒத்துழையை அழைத்து உத்தரவற்றி சென்றவளை காணவில்லையே, தங்கையை காணவில்லை. ஏய் அரமனை,
மகாராஜா,
டேய் டேய், யார் அவலட்சணமே. கண்ணு தெரியுதா? கண்ணு தெரியல உனக்கு?
அம்மா சாமியா கீழே ஊந்தன, எனக்கு சப்ப வரலப்பா.
என்னடா? ஆமா, அத கத்துல நீ என்ன பண்ண போறா? ஏந்திரடே, ஏந்திரு.
சாமியா எனக்கு சப்ப வரல.
அதுக்கெல்லாம் ஆளுங்க ஏந்திரா.
அதுல ஆளுக்குதா எத்தனை லட்சம் கொடுத்தா
நான் என்ன சொன்னேன்னு என்ன செய்துட்டு இருக்க?
கால் சாப்பிட்டா வரலன்னு உன் தங்கச்சி கையோட கூட்டு சொன்னீங்களா?
முத்தழகு எங்க?
பாப்பா ஓடியாதுன்னு பாருங்க.
அழைத்து விடா தம்பியே.
பாப்பா
கோயில் இல்லை என்றால் தெய்வம், அந்த தெய்வம் இல்லை என்றால் உலகே இல்லை.
உண்மைப்பா?
கோயில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, அங்கே நீ இல்லை என்றால் நானும் இல்லை.
கோயில் இல்லை என்றால் தெய்வம் இல்லையே என்றால் நானும் இல்லை.
அப்படியா?
உயிர் அல்லவா எந்த மனம் அல்லவா,
தங்கா,
உயிர் அல்லவா எந்த மனம் அல்லவா, என் அன்பான அண்ணனும் நீ அல்லவா, உடல் நான் அல்லவா.
உயிர் நீ அல்லவா,
தங்கா,
உன்னை கண்டேன் அதில் எண்ணம் கொண்டேன், நான் கண்ணை தந்தேன் உனது முன்னே நின்றேன்.
அப்படியா?
உன்னை கண்டேன் அதில் எண்ணம் கொண்டேன், நான் கண்ணை தந்தேன் உனது முன்னே நின்றேன். உயிர் அல்லவா எந்த பணம் அல்லவா, உயிர் அல்லவா எந்த மனம் அல்லவா, என் அன்பான அண்ணனும் நீ அல்லவா.
உடல் நீ அல்லவா, உயிர் நான் அல்லவா, ஓட்டமா நீ ஓட்டமா, உன்னை நான் பார்க்கவா, நீ அல்லவா.
தங்கா, உனக்காக நானும் எனக்காக நீயும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் இருவரும் இப்படியே சந்தோஷமாக இருக்கணும்.
அண்ணா, ஆமா, கள்ளிச்சாலை இருந்த என்னை அவசரமாக எதுக்கு அழைச்சிங்க?
அழைத்ததற்கு காரணம் இருக்கிறது.
என்ன காரணம்?
உன்னை ஏன் அழைத்தேன், எனக்காக அழைத்தேன் தெரியுமா?
ஏன்
தங்கா, உனக்கு ஒரு சந்தோஷமான செய்திமா.
சந்தோஷமா?
உண்மைதான்.
என்னன்னா?
நம்முடைய தந்தைக்கு பிறகு இந்த நாட்டை நான் தான் ஆள வேண்டும் என்று எனக்கு மணிமுடி சூட்டி இந்த நாட்டின் பொறுப்பை நடத்த ஒப்படைத்து விட்டார்கள். இனி முதற்கொண்டு இந்நாட்டுக்கு நானமா மன்னன்.
ஐயோ, என்னடா இது அதிசயம்?
அப்படியா?
அப்படியா அண்ணா, இந்த சின்ன திருவயதிலே நாட்டுக்கு பொறுப்பேற்று நாட்டுக்கு மன்னனாகி விட்டுடா.
உண்மைதானம்மா.
அண்ணா, என்ன இந்த நல்ல ஒரு விஷயத்தை ஏன் நீங்க சொல்லவே இல்லை எனக்கு? ஏய், ஏண்டா அண்ணன் நாட்டுக்கு மன்னனாக இருக்காரு, நீ வந்து அந்த செய்தி சொல்லணும்ல?
நான் சொல்லியிருக்கணும். அண்ணா உங்ககிட்ட ஒரு சந்தோஷமா இருக்கணும். அவர் வாயால சொல்ல ரொம்ப ஆசைப்பட்டாரு.
அப்படியா? ஏய் இத பாருடா, நாட்டுக்கு மன்னனாக இருக்கிறார் என்றால் நாட்டு மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டார்களா அல்ல தூத்துகிறார்களா?
ஆமா,
அது மட்டும் இல்ல, முதல்ல அண்ணன் மன்னனாக இருக்கார், அவருக்கு ஒரு வெற்றி மாலை நான் போடணும்.
வெற்றி மலை தானே இப்போ எடுத்துன்னு வரேம்மா.
ஆமா, அதனால அண்ணா நான் இப்போது நந்தவனம் சென்று நாட்டு நகரம் வந்து அனைத்தையும் பார்த்து விட்டு அங்கே மலர்களை பறித்து ஒரு மாலை தொடுத்து உனக்கு வந்து அணிவிக்கிறேன்.
தங்கா, உன்னுடைய ஆசைக்கு தடை என்பது எப்பொழுதுமே கிடையாது. நீ உரைத்த பிரகாரமே மலர்களை தொலைக்க சென்று மலர்களை பறித்து ஆரமாக தொலைத்து வா.
ஆகட்டும், சரி,
உனக்காக நான் காத்திருக்கிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும்.
போயிட்டு வாமா, ஜாக்கிரதை.
சீக்கிரம் போகணும், சீக்கிரம் போயிட்டு மலர் எல்லாம் பறிச்சு மாலை தொடுத்து சீக்கிரம் எடுத்துட்டு வரணும்.
அவ்வளவுதானே?
சீக்கிரம்
போலாம்.
பாய் முண்டை ஒதுங்கி ஒருத்தன் நீ ஒதி மறந்த
பார்க்க பணமரமே. ஏண்டா ஏன் இவ்வளவு வேகம்?
டவுன் அங்கதான் அடிச்சு கையெல்லாம் நுணுக்கி வச்சுக்கிறாங்கன்னு பார்த்தா இங்க ஏன் அடிச்சு நுணுக்கி வச்சுக்கிறீங்க?
என்னடா அறத்தவத்துல இருந்து வந்துட்டேன்னா?
இல்லப்பா, எனக்கு டாக்டர் சொல்லிட்டாரு, 60 நாள் தான் டைம் கொடுத்துக்கிறாரு.
என்னண்ணே 60 நாளா? 3 மாசமா? என்ன எதுக்கு டேட்டு கொடுத்துக்கிறாரு?
சாப்பாடெல்லாம் நல்லா சாப்பிடுவேன், மருந்து கொடுத்துக்கிறேன், இதுக்குள்ள முடிஞ்சிட்டா முடிஞ்சிடும்.
என்ன நல்ல வார்த்தையே பேச மாட்டேன் பொழுதுதா.
60 நாளுக்கு மாத்திரை மருந்து கொடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் நான் சொல்ல முடியாது பாயிண்டாரு. அதுதான் போயிட்டு வந்தேன். இன்னும் உள்கோசு ஏறுவாங்க, உள்கோசு
எங்க ஏத்தின வந்துட்டு வரும்போது
அதான் எங்க வீட்டுல நான் ஏற்றிக்கிறேன்ட்டு.
டேய் இந்த பாருடா, சீக்கிரமா மலர் எல்லாம் பறிக்கணும்.
ஆமா
அண்ணனுக்கு மாலை தொடுத்து எடுத்து போய் போடணும்.
ஆமா ஆமா போலாம்.
சீக்கிரம் மலர் எல்லாம் பறி. போகலாமா? ஏய், பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஓ
வாசம், குயில்கள் பறந்து ஆட, நெஞ்ச பறந்து பறந்து ஓட, புது வாசம் என் வாசம் இங்கே எங்கெங்கும்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரிக்கும் வீசும் பூவாசம், சின்ன கிளிகள் பறந்து ஆட, மனக்குயில்கள் பறந்து பாட, பூவாசம் வீசும்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஆ
ஊரெங்கும் வீசும் பூவாசம், கிளிகள் பறந்து ஆட, நெஞ்ச பறந்து பறந்து ஓட, புது வாசம் என் வாசம்.
ஓ பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
வாய்க்காலையும் வயக்காட்டையும் படைத்தான் எனக்கென காமதேவன்.
வாய்க்காலையும் வயற்காட்டையும் படைத்தால் எனக்கென காமதேவதை.
வாய்க்காலையும் வயக்காட்டையும் படைத்தான் எனக்கென காமதேவனி. செம்மாட்டையும் கிளிக்கூட்டையும் உனைத்தான் எனக்கு வாழும் நாள்வரை. நினைவிலே பாடி மனதிலே பாடி மருதம் மருதம்.
ஆ, ஓ, பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரிக்கும் வீசும் பூவாசம்.
தூங்குடா, தூங்குடா, டேய் தூங்குடா, டேய் தூங்குடா.
ஏய், தூக்குவா? ஏய், நான் தூக்க மாட்டேன்.
ஐயோ டேய், ஐயோ
ஏய், நான் தூங்க மாட்டேன்.
டேய்
நானே ஏற்கனவே பயந்து போய்க்கிறேன்.
டேய், என் வயிறுலாம் வலிக்குதுடா.
எனக்கு என்ன தூக்குனது?
டேய் வயிறுலாம் வலிக்குதுடா.
ஐயோ ஐயோ,
டேய்
டேய், குழந்தை வயிறு வலிக்குதுன்ற கீழே பார்த்து கிடைக்கிறேன்னா என்ன இது வந்துடுச்சு?
குழந்தை வந்துச்சு.
அது வந்து ஒரு மணி நேரம் ஆகுது.
சத்தியமா நான் சொல்றேன்,
ஏன் நானும் தானே சொல்றேன்.
குழந்தை வந்துச்சு.
டே வந்து நின்னுங்குதாடா ஓலைக்காட்டா.
அடவா
ஏ வாயில் அடிச்சுக்கிறான் பண்றான் என்ன அர்த்திக்க.
சூத்து காய்ச்ச மாதிரி அத்தான்
டேய், டேய், டேய். ஊத்துக்காட்டு மாதிரி அத்தா.
அவர் வாதியார் சொன்னாரு.
வாத்தியார் தான் சொல்லியிருப்பாரு. ஊத்துக்காட்டு மாதிரி அம்மா.
ஊத்து காட்டு வாழம்மாவா குழந்தை வந்துச்சு.
ஏய் குழந்தை வந்து இருக்குது.
ஐயோ ஐயோ, என்ன குழப்பறான போட்டு.
டேய் டேய் டேய்
ஏம்மா நீ உள்ள பா. என்ன இப்படி பிடிச்சிங்க?
டேய், இத பாருடா, எனக்கு இந்த துணி வேணாம், இது வேணாம், அதை கைட்டி கொடு.
போடி அடிப்படி சௌகரியமா போட்டுக்கிறத.
டேய் சில்லுன்னு இருக்குதுடா.
நான் அதை போட்டுக்கிறேன். நானு எனக்கு சுத்தம் மொத்தமா இருக்குது, அதனால எனக்கு கைட்டு குத்துரு, நான் போட்டுக்கிறேன்.
டேய் என்ன குழந்தை ஆயுதம் கிடக்குது, என்ன கிண்டல் பண்ணிக்கிறீங்க?
குழந்தை வந்துச்சு எனக்கு தெரியும்.
டேய் வந்துதான் நின்னுங்குதுன்ற நானு.
உள்ள போகாத, நடு விட்டான்லாம் போகாத, தென்னை மேலேயே உக்காது.
ஏன்?
உள்ள போனாக்கா பானை சட்டியெல்லாம் கும்மீர் போடும்.
ஐயோ
உள்ளெல்லாம் போகாத, தென்னை மேலேயே உக்காது. நான் மண்ணாண்ட போய் சொல்றேன். நான் போ போ.
ஏண்டா
வச்சுட்டா வம்பு செலவு வச்சிட்டியா?
ஏண்டா?
குழந்தை வந்துச்சு, இன்னைக்கு செலவு தான்.
டேய் டேய், நான் ஒண்டியா தான் போகணுமா?
ஆ
ஒரு 10 பேர் இட்டுமா என் கூட?
பாருடா. டேய் அப்ப நான் வரட்டுமாடா?
இல்ல நீ கரவுள் மாடு நீ.
ஐயோ
இணைந்து மலர்வன சோலைக்கு சென்றார் தங்கை முத்தழகி. சென்றவளை இதுவரை காணவில்லை, உணர்ச்சென்ற காவலை காணவில்லை. என்ன நடந்தது?
ஐயா ஐயா
வருமான என்னாச்சு? அட பாவிடே,
ஐயா ஐயா, உன் தங்கச்சி.
ஏன் ஐயோ, என் தங்கைக்கு என்னாச்சு?
ஐயா ஐயா,
அட பாவிடே, நீ சொல்லி போன வயிற்றுல புளிய கிடக்குது.
உன் தங்கச்சி.
ஏ தங்கைக்கு என்னாச்சு?
ஐயா ஐயா,
அட பாவிடே, என்னாச்சு? பயமா இருக்கு தங்கச்சி.
உன் தங்கச்சி வயசுக்கு வந்துச்சு.
இத சொல்றதுக்காரா இப்படி? இது நற்செய்திடா. இந்த நன்னாள் எப்போது நடக்கும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருந்தீ. டேய், என் தங்கை குட்டி பெண்ணாக இருந்தவள் குமரி பெண்ணாக மாறிவிட்டாள்.
ஆமா, மாறிவிட்டாங்க.
கன்னி பருவத்திலேயே மங்கை பருவம் அடைந்திருக்கிறாள்.
ஆமா, செலவுலாம் பண்ணாத, ரொம்ப சும்மா அப்படி தென்னை மரம் உக்கார வச்சு வீட்டுக்கிட்டுக்கோ.
இது சந்தோஷமான செய்தி. இது ஏன் அடிக்க போறா? ஒரு மன்னர் வீட்டு மக, ஒரு நாட்டுக்கே இளவரசி தினமன உட்கார வச்சுட்டு இருந்தான்.
வேற என்ன செலவு எவ்வளோ ஆகும்?
நாடே விழா குலத்தோட காத்திருக்கணும்.
ஓஹோ,
ஆமா, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க. தங்கை முத்தழகி எங்க?
வர வைக்கிறேங்க.
அழைத்து விடா.
அம்மா குத்தகைக்கு
தங்க முத்தழகி, தங்க முத்தழகி,
ஏய் ஏய் ஏய், என்ன வாட்டமா நம்ம முதல் சேவர் மூட்டு விடுற மாதிரி மூட்டு விடுறீ எப்படி? அது
கை எங்க வச்சு மடங்குற? எங்கடா வச்சு மடங்குற? அறிவு இருக்க, அறிவு இல்லையா? எந்த புத்தி போனாலும் என் சொந்த புத்தி போவாதுன்றீங்க.
குறுக்கு குறுக்கு ஓடு, தொடக்கூடாது. நீ
ஏற்கனவே கையை உடச்சு வச்சிருக்கலாம், அப்பயாவது அடங்குற நீ. எங்க விட்ட கையா?
சுகர் மேல பானை குளத்து மாட்டிலே போட்டு கும்பிட்றான் ஒருத்தன்.
செய்யாதான் வச்சு
கைகள் தான் உடச்சு.
வாமா,
ஏன் தொடக்கூடாதுன்னு சொல்ற?
தொடக்கூடாது. இப்போ நீ தொடக்கூடாது.
அப்படியா?
அது அது போல இதுல இருக்குது, நீங்க தொடக்கூடாது. எதையும் நின்று பேசு.
சரிம்மா, நீ அரண்மனைக்கு சென்று ஓய்வு எடுத்து போ. டேய்
ஆமா, உள்ள போகாத, சின்ன மலையா உக்காரு.
டேய்,
அப்படி திருடனுக்கு போறது,
யாரு கேக்குற திருடனுக்கு போறது?
திறமசாலிக்கு போறது.
டேய், ஒரு நாட்டுக்கே இளவரசிடா, இந்த அரண்மனைக்கே சொந்தக்காரிய தங்கை.
இளவரசியம்மா. ஆமாய்யா,
அவதூறா பேசுற?
இப்ப என்ன செய்ய போறீங்க?
ஏய், என் தங்கைக்கு மஞ்சள் நாட்டு விழா ஏற்பாடு செய்ய வேண்டும்.
ஓஹோ, ஏற்பாடு செய்யணும்.
வருகின்ற வெள்ளிக்கிழமை என் தங்கைக்கு மஞ்சள் நாட்டு விழா. ஆமா, நாம ஒரு பேசிருக்கோம்.
ஆமா, வந்து கொண்டே
அமைச்சர் எங்க போயிட்டாரு? போடுற அமைச்சர்
விரைவாக அழைத்தீர்களே, யாது காரணம்?
அழைத்ததற்கு காரணம் இருக்கிறது.
அப்படியா
என் தங்கை முத்தழகி கன்னி பருவத்திறங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டாள். குட்டி பெண்ணாக இருந்தவள் குமரி பெண்ணாகவே மாறிவிட்டாள். ஆகினால் வருகின்ற வெள்ளிக்கிழமை என்று என் தங்கைக்கு மஞ்சள் நாட்டு விழா. அந்த விழா எப்படி தெரியுமா? நாடே விழா கோலத்தோடு இருக்க வேண்டும். வீதி எங்கும் மாவிலை தோரணங்கள், வண்ண விளக்குகள், மேல கச்சேரி, நாட்டிய கலை நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல்கள் அனைத்துமே குறையில்லாமல் சிறப்பான முறையிலே நடக்கவிடும். அது
மன்னா, இதெல்லாம் நீங்கள் சொல்லிதான் நான் செய்ய வேண்டுமா? நீங்களே ஆச்சரியப்படும்படி இது யார் வீட்டு விசேஷம்? இந்நாட்டு இளவரசி அல்லவா? யாரும் வியக்கும்படியாக அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக செப்பனை செய்து முடிக்கின்றேன்.
டேய், அது மட்டும் கிடையாதுடா.
சொல்லுங்க ஐயா.
எனது நாட்டிற்கு மஞ்சள் நீராட்டு விழா ஒருவருக்கு ஏழை பணக்காரன் என்று பாராமல் அனைவருக்குமே சமபஞ்சி போஜனம்.
ஓஹோ, ஆமா ஐயா.
சாப்பாடு போட்டுதான் பேர் எடுக்கணும். ஆகினால சாப்பாட்டுல குறைய இருக்க கூடாது.
ஆமா, அன்னதானம் தாங்க பெருசுன்னு சொல்லுவாங்க.
எப்படி இருக்கணும் சாப்பாடு? ஆமா,
பணம் எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாதுன்னுவாங்க. அன்னதானம் போட்டா தான் போதும்னு சொல்லுவாங்க.
அனைத்து ஏற்பாடுகளும் அமைச்சர் தலைமையில் தான் நடக்கணும்.
சிறப்பாக இருக்கும்.
வாரம் போறோம் துணு தலைமையில கை கை விட்டுங்க.
யார் தலைமையில?
தலைமையில பொறுப்புல.
தலைமை பொறுப்பேற்று. சரி, அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பா முடிங்க. வருகிற வெள்ளிக்கிழமை என் தங்கைக்கு மஞ்சள் நீராட்டு விழா.
ஆகட்டும்.
சரி, வருகிறேன்.
சென்று வாருங்கள்.